விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி.
காமதேனுவனுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், நாங்கள் இன்றைக்கு வந்து நிற்கிறோம் எங்களுடைய காமதேனு பண்ணையில் அமைஞ்சிருக்கிற கோப்பி தோட்டத்துக்குள்ளே. இதுதான் எங்களோட நாங்கள் முதல் முதலாக எங்களோட இடத்துல நட்ட கோப்பி. இது வந்து எங்களை வைரவர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க. இப்படி நாங்கள் வந்து நட்டிருக்கிறோம். இப்போ கோப்பி வந்து 100க்கு மேற்பட்ட கோப்பிகள் வந்து நட்டிருக்கிறோம். முதல் முதலாக நாங்கள் ஒரு 20 கோப்பி கண்டு வந்து நட்ட நாங்கள். அப்போ அதில் வந்து நாங்கள் இப்போ ஒரு சிறப்பான அறுவடையை வந்து நாங்கள் இப்போ வந்து பெறுகிறோம். பாருங்க, இதுதான் கோப்பி பழங்கள். நான் உங்களுக்கு முதலே இந்த பூக்கிற பருவத்திலையும் காட்டியிருந்தேன் நான், பிறகு காய் பருவத்திலையும் காட்டியிருந்தேன் நான். இப்போ பாருங்க, இதுதான் கோப்பிகள் வந்து இப்போ பழுத்து கொண்டு இருக்குது. இந்த இதை வந்து நாங்கள் பிடுங்கிட்டு அந்த விதையை வந்து நாங்கள் ஒரு பிதுக்கி எடுப்போம். இப்போ எடுத்தோம்னு சொன்னால் அதுலேருந்து எங்களுக்கு நல்ல கோப்பி விதைகள் வந்து வரும். இதில் வந்து ஒரு குறைபாடு இருக்குது, அழுக்கணவன் நோயின் தாக்கம். இதுதான் கோப்பியின் உள் விதை, அது கோப்பி விதை எப்படி இருக்கும். இதை அமர்த்தி விட்டால் வந்துடும். இப்படி ரெண்டு இருக்கும், ரெண்டு விதைகள் வந்து இருக்கும் ஒரு கோப்பி கொட்டைக்கு. இதான் இப்படி எல்லா இடமும் இந்த கோப்பி பழங்கள் வந்து பழுத்திருக்கு. இப்போ எல்லாம் அறுவடைக்கு தயாராகி கொண்டு இருக்குது. இப்போ மழையும் ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கிற நேரம் வந்து ரெண்டும் என்ன இந்த டைமில் கொஞ்சம் பக்குவப்படுத்தி எடுக்கணும். இப்போ எடுக்கிற டைம் தான் எங்களுக்கு பிரச்சனையாகும். கொப்பு நிறைய காய். இப்போ எங்களோட வன்னி பிராந்தியம் வந்து, அதாவது வட மாகாணம் வந்து நாங்கள் முந்தி யோசிக்கிறது வந்து கோப்பி வந்து கோண கோண மலை ஏறி கோப்பி பழம் பறிக்கையில் என்று அதை மலை பிரதேச ஒரு இதுன்னு சொல்லித்தான் நாங்கள் யோசிக்கிறது. ஆனால் மலைநாட்டிலாம் விளையும் அப்படின்னு யோசிக்கிறது. ஆனால் மேலே எங்களோட வறட்சியான காலநிலையும் தாங்கி வளரக்கூடியது, சிறந்த அறுவடையை தரக்கூடியதாக கோப்பிகள் இருக்கு. வடமாகாணத்தில் நல்ல ஒரு விளைச்சலை எதிர்பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு, எல்லாம் கொத்து கொத்தாவே இப்படி காய்ச்சிருக்கு, நிறைய காய்கள். இப்போ இந்த முறை எங்களுக்கு கோப்பி வந்து நிறைய காய்ச்சிருக்கு. அதே காமதேனு பண்ணைக்கு நீங்கள் வந்தீங்கண்டா விசிட் பண்ணி பார்க்கலாம் கோப்பி காயெல்லாம். ஆனால் இது வந்து மேலே கவாத்து பண்ணணும். இடைக்கிட வார கிளைகளை வந்து வெட்டி விட்டால் தான் இதுண்ட வந்து சிறந்த அறுவடையை வந்து நாங்கள் எடுக்கலாம். ஆனாலும் எங்களுக்கு இதில் நிறைய விளைச்சல் கிடைச்சிருக்குது. இதை வந்து அக்கா அறுவடை செய்கிறா பாருங்க. தான் எங்களோட கோப்பி பழங்கள். இந்த சட்டியை காட்டுங்கக்கா. இந்த வாங்க, சட்டிக்கு நிறைய பழங்கள் இந்த எப்படி இங்கே சேகரிக்கிறா பழங்கள்.
பழங்களை ஒவ்வொன்றை ஒன்றா தான் பிடுங்கி எடுக்கணும். சில கொத்தா கிடச்சா கொத்தா பிடுங்கலாம். ஆனால் வந்து எல்லாமே இந்த இதாக தான் பழுக்கும். இப்போ கொத்தா பிடுங்கி விட்டோம்னு சொன்னால் மிச்ச காயல் வந்து பழுதாக போயிடும். இப்போ அதாவது நாங்கள் வந்து ஒவ்வொரு ஒரு பழங்களாக ஒவ்வொரு நாளும் குருவி தின்றதுக்கு முன்னுக்கு நாங்கள் பிடுங்கி எடுக்கணும். இப்போ இதில் இந்த அக்கா பிடுங்கிட்டு இப்போ வந்து இதை கொண்டே காய வச்சு பிறகு வறுத்து தான் கோப்பி வரும்.